அப்பா ஐயா ட்ரெஸ் பாத்திட்டாரு. சேகர், அங்க பாரு மாடியே, கீதா என்னும் செம்பகப்பூ பனியில நனைஞ்சு நம்மளையே பார்த்துட்டு நிக்குது. கை காட்டுவோம்டா.
உனக்கு ஏண்டா, அவங்க வீடு அவங்க நிக்கிறாங்க.
என்னடா ஒரு தமாஷ் தானடா. ஒரு சிகரெட் இருந்தா கூட.
டேய், என்னைக்காவது ஒரு நாள் காசு கொடுத்து சிகரெட் வாங்கிருக்கடா நீ?
அடுத்த வருஷத்துல இருந்து நீ பாரு, காசை கொடுத்துதான் சிகரெட் வாங்குவேன்.
யாரோட காசு?
குமாரோட காசா இருக்கும்.
ஆமா, அவன் எங்கடா?
எங்கேயாவது தூண்டில் போட்டுக்கிட்டு இருப்பான், இப்ப புடிச்சிட்டு வருவான் பாரு.
டேய், என்னடா இது, அப்பையில இருந்து காக்கா வலிப்பு வந்த மாதிரி ஒரு என்ன சேகர் போடுவோமா?
பௌர்ணமி நேரம் பாவை ஒருத்தி மின்னல் போலே முன்னால் போனாள், பின்னல் கண்டு பின்னால் சென்றேன். பொண்ணு ஊருக்கு புதுசோ என்று காலில் உள்ளது புதுசு என்றாள். ஓ மேலே கேட்காதே. பௌர்ணமி நேரம் பாவை ஒருத்தி மின்னல் போலே முன்னால் போனாள், பின்னல் கண்டு பின்னால் சென்றேன். பொண்ணு ஊருக்கு புதுசோ என்று காலில் உள்ளது புதுசு என்றாள். ஓ மேலே கேட்காதே. பையில் உள்ள எட்டனான 10 முறை எண்ணுவா, சத்தமின்றி எண்ணுவா கஞ்சராஜா. பையில் உள்ள எட்டனான 10 முறை எண்ணுவா, சத்தமின்றி எண்ணுவா கஞ்சராஜா. தேன் நிலவே போனாலும் தனியாய்த்தானே போவானே, உப்பு இல்லை என்றாலும் கண்ணீர் விட்டு கொள்வானே. பௌர்ணமி நேரம் பாவை ஒருத்தி மின்னல் போலே முன்னால் போனாள், பின்னல் கண்டு பின்னால் சென்றேன். பொண்ணு ஊருக்கு புதுசோ என்று காலில் உள்ளது புதுசு என்றாள்.
வானொலியில் நாடகத்தில் ஊமை வேடம் போட்டவன், ஆமையிடம் தோற்றவன் எங்கள் ஹீரோ. வானொலியில் நாடகத்தில் ஊமை வேடம் போட்டவன், ஆமையிடம் தோற்றவன் எங்கள் ஹீரோ. ராமன் வேடம் போட்டாலும் ரெண்டு சீதை கேட்பானே, ரெண்டு சீதை வந்தாலும் சூர்பனகை பார்ப்பானே. பௌர்ணமி நேரம் பாவை ஒருத்தி மின்னல் போலே முன்னால் போனால் பின்னல் கண்டு பின்னால் சென்றேன் பொண்ணு ஊருக்கு புதுசோ என்று காலில் உள்ளது புதுசு என்றாள். Oh, don't ask me after that. இன்று புது ஆண்டு வந்தது, நாட்கள் என்னும் பூக்கள் சிந்துது. இன்று புது ஆண்டு வந்தது, நாட்கள் என்னும் பூக்கள் சிந்துது. நாங்கள் பாடும் கீதங்கள் நாளை உங்கள் வேதங்கள், நாங்கள் பாடும் கீதங்கள் நாளை உங்கள் வேதங்கள். இன்று எங்கள் ராகங்கள் நீங்கள் கேளுங்கள். பௌர்ணமி நேரம் பாவை பொருத்தி மின்னல் போலே முன்னால் போனால் பின்னல் கண்டு பின்னால் சென்று பொண்ணு ஊருக்கு புதுசு என்று காலில் உள்ளது புதுசு என்றால். ஓ மேலே கேட்காதே.
Happy New Year!
ஹலோ,
ஏன் நிறுத்திட்டீங்க? நான் கேட்க கூடாதா? பிளீஸ் பாடுங்க, நல்லா இருக்கு.
என்ன நல்லா இருக்கு? எனக்கு தெரியல. நியூ இயர்ஸ் டே ரொம்ப நல்லா கொண்டாடினீங்க போல் இருக்கே.
ஆமா, நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்தா எங்களே மறந்துடுவோம். நேத்து எங்களை மறந்துட்டோம்.
அந்த மறதியில எனக்கு மறக்காம புது வருஷ வாழ்த்து சொன்னீங்க. நேற்று வரைக்கும் உங்களுக்கு கிண்டல் மட்டும்தான் செய்ய தெரியும்னு நினைச்சேன். அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன் உங்களுக்கு வாழ்த்தவும் தெரியும்னு.
புதுசா வந்திருக்கீங்களே, வரவேற்க வேண்டாமா? எங்க தெரு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம்,
தப்பா நினைக்கலனா நீங்க மெட்ராஸ் வந்த காரணத்தை தெரிஞ்சுக்கலாமா?
நேரம் வரும்போது சொல்றேன். உங்களை பத்தி
அதான் அன்னைக்கே சொன்னனே, என்னை பத்தி பெருசா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. ஒரு ஃபேக்டரியில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அங்க நடந்த ஊழலையும் அக்கிரமத்தையும் தாங்க முடியாம சூப்பர்வைசர் அடிச்சிட்டேன். அதனால சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. எல்லாம் சரியாயிடும்.
ரொம்ப தான் கோவக்கார போல் இருக்கு.
நோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. பாருங்க, எனக்கு நல்லா ரசிக்கவும் தெரியும். இப்ப பாடிட்டு இருந்தீங்களே பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிளீஸ் பாடுங்க, பிளீஸ். உண்மையிலே ரொம்ப நல்லா பாடுனீங்க.
கிண்டலா?
சேச்சே, அழகும் திறமை எங்க இருந்தாலும் பாராட்டணும். ரெண்டுமே உங்ககிட்ட இருக்கு. பாராட்டும் தான் பெரிய தப்பு.
ஒரு ரவுடி குடிச்சு வந்து டேய் நெஞ்சில இருக்க மஞ்சா சொத்தை எடுத்துருவேன். நான் புளியோதரை சாப்பிட்டது உங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
உங்களுக்கு கிண்டல் செய்யவும் வாழ்த்தவும் மட்டும்தான் தெரியும்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் புரியுது, நல்லா பேசவும் தெரியும்னு. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க.
சரி, நான் வர்றேன்.
ஏண்டா லேட்டு?
கொஞ்சம் வேலை இருந்தது.
ஒரு வேடிக்கை பாரு. டேய் சிவா, நீ பெரிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் பார்க்க போவியே, நடிச்சு காட்டணும்னு சொல்லுவாங்களா?
நடிச்சா பயங்கரமா நடிக்கணும்டா.
ஓகே, let's சீடா.
ஃபார் எக்ஸாம்பிள், ராமாயணத்துல சீதை ராமனை பார்த்து அந்த மானை புடிச்சுட்டாங்கன்னு கேக்குறா தெரியுமா? உடனே ராமர் அந்த மான் இந்த மானுக்கு தான் சொந்தம்னு ஒரு டயலாக் அடிக்கிறார். இத எல்லாரும் மாதிரி நடிச்சு காட்டுறேன், நீ யாருன்னு கண்டுபிடிங்கடா பாப்போம்.
சரி, நடிச்சு காட்டு.
அந்த மான் இந்த மானுக்கு தான் சொந்தம். <laughs> ஓ, அந்த மான் இந்த மானுக்குத்தான் சொந்தம். அந்த மான் இந்த மானுக்கு தான் சொந்தம். அந்த மான் இந்த மானுக்கு தான் சொந்தம்.
சத்தி, இப்பதான் தெரியுது உனக்கு ஏன் சான்ஸ் கிடைக்கலன்னு. இந்தி படத்துல பண்ற மாதிரி பண்ணணும்டா. இப்ப பாரு.
अरे नमस्ते बोलो, नमस्ते। हमको बहुत भूख लगी है। अच्छा, आप सब लोग हमारा मालिक है, पैसे है पैसे नहीं, अच्छा पैसे नहीं तो सब कुछ हमारा नौकर है, नौकर। 1 2 3। ऐसा ऐसा हमारा तो।
ஒன்னும் உருப்படுற மாதிரி தெரியலடா. கேரக்டர் பண்ணுண்டா, கேரக்டர். நேத்து எங்க மாமா பொண்ணு பார்க்க வந்தாங்களா, அதுக்கு மாப்பிள்ளைய பிடிக்கலையா, என்னையத்தான் பிடிச்சிருக்கான். ஐயோ எனக்கு வெக்கமா இருக்கு. இது எப்படி இருக்கு?
இதெல்லாம் ஓல்டு பேட்டர்ன்டா. இப்பெல்லாம் டான்ஸுக்கு தான் மரியாதை. இந்த பீஸ கவனி, இப்படி வா. ம், எப்படி?
பியூட்டிஃபுல்.
Thank you.
டேய், நீ மட்டும் என்ன சும்மா இருக்க, போய் பண்ணிட்ட.
ஐயோ, எனக்கு நடிக்க தெரியாது.
நாங்கெல்லாம் தெரிஞ்சா பண்றோம், சும்மா ஒரு ஜாலிக்கு தானே, போய் பண்ணிட்டேன். டேய் டேய், ஏன்டா நிறுத்திட்டேன்? நல்லா இருக்குடா, கண்ணியும் பண்ணடா, பாருடா.
இப்போதைக்கு இவ்வளவுதான் தெரியும். ஆனா கூடிய சீக்கிரம் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குவேன்.
ஏ வாசு, வாடங்க.
என்ன சார்?
ஆமா, நோக்கு ஒரு தங்க இருக்காளோன்னு
ஒண்ணு என்ன சார், ரெண்டு இருக்கு.
தெரியறதுடா, கல்யாண வயசுல.
மீனான்னு ஒரு தங்கச்சி.
இன்னைக்கு தெரிஞ்சவங்க பையன் ஒருத்தர் இருக்கான், பிஏ வரைக்கும் படிச்சிருக்கான், வேலை பிரைவேட் கம்பெனில. பேசி முடிச்சு விடாமா? என்னடா யோசனை பண்ற? இதெல்லாம் அப்பப்போ முடிச்சுடணும்டாம்பி, புரியறதோ?
புரியாம என்ன சார், எதையுமே அதுக்கான வசதி இருந்தா தானே சார் யோசிக்க முடியும்.
இப்படி சொல்லிட்டு இருந்தா எப்படிடா? நோக்கு கவலை இல்ல. என்ன நீ ஆம்பளை பையன், பொம்மை நாட்டிகளுக்கு விலாசம் வேணும்டா. இதெல்லாம் நோக்கு தெரியாது, நீ சின்ன பையன். நாளை வீட்லயே இரு, புள்ளாண்டானோட அம்மா அப்பா வருவா, அவளை அழைச்சிட்டு வர்றேன். லைட்டா சொஜ்ஜு குஜ்ஜு செஞ்சு வச்சுக்கோ.
எல்லாருமே வளர்ந்துட்டாங்கன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனா வளர்ச்சிக்குள்ள தேவை இப்பதான் புரியுது.